அன்பானவர்கள் அனைவருக்கும் இனிமையான மகிழ்வான வணக்கங்கள். துதியேன் எனினும் தொழுகேன் எனினும் தொழும்பர் தமை மதியேன் எனினும் வணங்கேன் எனினும் வலிய வந்து கதியே தரும் வழிகாட்டிடுவாய் நின் கருணையினால் விதியே புகழ் கடவூர் வாழும் கள்ள விநாயகரே. திருக்கடையூரில் இருக்கக்கூடிய விநாயகருக்கு பேர் கள்ள விநாயகர். ஏன் கள்ள விநாயகர் என்பதை நான் மற்றொரு முறை கூறுகிறேன் உங்களிடம். அந்த விநாயகர் பெருமானை நாம் கையெடுத்து தொழுவோம். தொழுது தினமும் ஒரு அந்தாதி என்ற வகையில் இன்று அபிராமி அந்தாதியில் ஆறாவது பாடலை நான் உங்களிடம் பகிர்ந்து கொள்வதில் அபிராமி அன்னையின் பெரும் பேறு பெற்றவளாகின்றேன். இதை கேட்கக்கூடியவர்களும் கேட்க இருப்பவர்களும் அபிராமியின் அன்னையின் அருள் பரிபூரணமாக கிடைக்கும் என்பதில் சந்தேகத்திற்கு இடமே கிடையாது. அந்த வகையில் ஆறாவது பாடல் முக்தி தரும் மூவகை வழிபாடு. சென்னியது உன் பொற் திருவடி தாமரை சிந்தையுள்ளே மன்னியது உன் திருமந்திரம் சிந்தூர வண்ணப் பெண்ணே முன்னிய நின் அடியாருடன் கூடி முறைமுறையே பண்ணியது என்றும் உன் தன் பரமாமக பத்ததையே. அதாவதுங்க, நம் பகவானை வழிபாட்டு முறை மூன்று விதமாக நம் முன்னோர்கள் வகுத்துள்ளார்களாமுங்க. முதல் முறை என்னன்னு கேட்டிங்கன்னா, இறைவனின் திருவடியிலே தலையை வைத்து வணங்குவது. நம்முடைய தலையை பகவானே நீயே கதி என்று அவனுடைய பாதத்தில் நம் சிரசை வைத்து வணங்குவது. இரண்டாவது என்னன்னு கேட்டிங்கன்னா, இறைவனுடைய திருமந்திரத்தை நம் மனதுக்குள்ளேயே சொல்லிக்கிட்டே இருக்கிறது. மூன்றாவது முறை என்னன்னு கேட்டிங்கன்னா, இறைவனின் பெருமைகளை வாய்விட்டு கூறுவது, மற்ற அடியார்களுடன் சேர்ந்து பாடுவது, பாராயணம் செய்வது. இதுதாங்க மூணே மூணு வழிதான் நம் பகவானை துதிக்கக்கூடிய வழிங்க. இந்த மூன்று முறையில் எந்த ஒரு முறையில் வழிபட்டாலும் சரி, இறைவனின் திருவருளை பெறலாம் என்பதுதான் பக்தியோட விதி. ஆனால் இந்த மூன்று நெறிமுறைகளையும் ஒருவர் கடைபிடித்து விட்டால் அதன் பயன் எத்தகையதாக இருக்கும் என்பதை விளக்குவது தாங்க சென்னியது உன் பொன் திருவடி தாமரை என்ற அருள் பாடலாகும். ஒரு மனிதன் செருக்கு, படோபகாரம், பட்டம், பதவி இவற்றால் உண்டாகும் அதிகாரம், மமதை யாவும் ஒரு சேர நீங்கி உயர்ந்த பண்புடையவனாக ஆக்கும் ஒரே வழி என்னன்னு தெரியுமாங்க? நம்முடைய சிரசை அம்பாளின் திருவடியில் வைத்து வணங்குவதை தவிர வேறு எதுவுமே கிடையாதுங்க. அவளுடைய பாதத்தில் நம் தலையை வைத்து விட்டால் நம் தலையில் இருக்கக்கூடிய அனைத்து கணங்களையும் அவள் இறக்கி விடுவாள்.
அப்படி வழிபடும் போதுதான் ஒருவரின் அதிகாரம், பதவி, செல்வம், செல்வாக்கு யாவும் மறைந்து பக்தனாகும் பெரும் வாய்ப்பும் பெருமையும் ஏற்படுகிறது. நமக்கு இந்த மேல் சொன்னது பூராமே சிற்றின்பம். பேரின்பம் என்பது என்னதுங்க? பகவானை நாடுவதை தவிர பேரின்பம் எதுவுமே இல்லைங்க. ஏன் தெரியுமா? மேற் சொன்னது பூரா காணாமல் போயிடும். நம் இளமை ஒரு வயசு வரையும் தான் காணாமல் போயிடும். நம்மளுடைய அன்பு, காதல் எல்லாமே, உறவுகள் எல்லாமே, பதவி, செல்வாக்கு, செல்வம், அந்தந்த இது வந்தோன்னா டக்கு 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 டக்குன்னு கட்டாய கட்டாய இது பாட்டுக்கு போய்கிட்டே இருக்கும். ஆனால் பகவானின் திருவருள் மட்டும் நம்மளை விட்டு என்றைக்குமே போகாதுங்க. அப்படியாப்பட்ட நம்ம அன்னையை தேடுவது, பேசுவது, பாடுவது, கேட்பது, இது எல்லாமே நமக்கு பேரின்பம் தானே. பிறர் அறியாதபடி தம் மனதுக்குள்ளேயே தெய்வத்தின் திருநாமத்தின் மந்திரத்தை துதிபாடும் பொழுது மனதை ஒருமுகப்படுத்தும் ஆற்றலும் இறைவனை மனக்கண்ணால் காணும் பேரும் உண்டாகிறது. மனசுக்குள்ளேயே நம்ம இறை நாமத்தை சொல்லிக்கிட்டே இருங்களேன், நம்மளை அறியாமையே நம்ம உள்ளுக்குள்ளே வந்து அவங்க உட்காந்துருவாங்கங்க. உட்காந்த பிறகு அதில் கிடைக்கக்கூடிய இன்பம் எதுலேயுமே கிடைக்காதுங்க. அனுபவித்து பார்த்தவங்களுக்கு தாங்க அது தெரியும். நீங்களும் இன்றையிலிருந்து நம்மளும் அந்த அனுபவத்தை காண்போம், பேரின்பத்தை. இறைவன் வழிபாட்டு முறைகளை அவற்றை அறிந்த பெரியோர்களுடன் சேர்ந்து வாய்விட்டு துதிப்பது வழிபாட்டின் பயனை மற்றவர்களுக்கு அறிந்து அடைய செய்வதும் மற்றொரு வழியாகும். பகவானை பற்றி பேசிக்கிட்டே இருக்கிறது, சொல்லிக்கிட்டே இருக்கிறது, யாராலும் ஒருத்தர் காதில் விழுகும், அவங்கவுங்க இன்னும் ரெண்டு பேருக்கும் சொல்லுவாங்க. இதுதாங்க சத்சங்கன்றது. அந்த காலத்துலலாம் கோயில் என்னென்னா, ஸ்கூல் விட்டு வந்தோன்னா சாயந்தரமானா அம்மா என்ன பண்ணுவாங்கன்னா கோயிலுக்கு கூட்டிகிட்டு போயிடுவாங்க. கோயிலுக்கு கூட்டிகிட்டு போனால் அங்கே டெய்லி ஏதோ ஒரு சத்சங்கம் நடக்கும். அப்போது நமக்கு மைண்டு டைவர்ஷன் ஆகவே ஆகாது. எப்படினாலும் மைண்டு டைவர்ட் ஆகாது. அந்த இறைவனோட பக்தி கதைகளை கேட்குறதும், இறை நாமத்தை சொல்லுவதும், கோயிலை சுற்றி சுற்றி வர்றதும், இதெல்லாம் நமக்கு பெரிய ஒரு எக்ஸசைஸாகவும் இருக்கும். மனதுக்கும் உடம்புக்கும் அவ்வளவு இருக்கும். திரும்ப அதை பற்றியே வீட்டில் அம்மா வந்து சொல்கிறது, அப்படியே சாப்பிட்டு தூங்கும்போது நம்ம மைண்டும் ஃப்ரெஷ்ஷாக இருக்கும், ஸ்ட்ரெஸ்ஸுன்றதே இல்லாமல் இருக்கும். ஆனால் இப்போ பார்த்திங்கன்னா 24 மணி நேரமும் நம்ம அம்மா கிட்ட பேசுகிறத விட மேக்ஸிமம் நம்ம செல்லில் தான் பேசிக்கிட்டு இருக்கோம். அப்போது டென்ஷனும் எல்லா விதத்துலேயும் வரதாங்க செய்யுது. அதுதான் நம்ம சொல்கிறோம். அதனால தான் என்ன பண்ணுறோம், அட்லீஸ்ட்டு இந்த ஒரு டெக்னாலஜினால் 4 பேருக்கு ஒரு சத்சங்கத்தின் மூலமாக, நான் சொல்வது சத்சங்கம் என்று நான் சொல்லவில்லை, ஏதோ நமக்கு தெரிந்ததை 4 பேருக்கு பகிர்ந்து கொள்ளும்போது, அதை கேட்கும்போது கண்டிப்பான முறையில் நாம் பெற்ற இன்பம் பெருக வையகம், அவ்வளோதாங்க. தாயினும் தயமை உடைய அபிராமி அன்னையே, நறுமணம் வீசும் உன் தெய்வ திருவடியில் சிறப்பற்ற என் தலையை வைத்து வழிபடுகிறேன். சிறப்பற்ற என் தலை எந்த சிறப்பும் கிடையாதம்மா. ஏன்னா மாயையில் சிக்கிக்கிட்டு உட்காந்துருக்குமா என் தலை. சிறப்பற்ற என் தலையை உன் காலடியில் வைத்து வணங்குகிறேனம்மா. உன் திருமந்திரத்தை என் உள்ளுக்குள்ளேயே ஓதி துதித்து வருகிறேனம்மா. இவற்று இரண்டிற்கும் மேலான எல்லாவற்றிலும் மனோகத்தமான உன் அருள் அடியார்களுடன் கூடி வேதம ஆகம முறைப்படி வழிபடும் பெரும் பேறு பெற்றேன். அதை பேறு பெறுமாறும் நீந்தாம்மா செஞ்ச. குங்குமத்தை ஒத்த நிறமுடைய என் அன்னையே என மனம் உருகி மகிழ்ந்து என்ன பண்ணுறாரு நம்ம அபிராமி பட்டர். அவர் இவ்வளவு தூரம் உருகி உருகி சொல்கிறாருன்னா அப்போ எந்த அளவுக்கு அவர் அன்னையை வந்து அவர் தன் மனதுக்குள் கொண்டு வந்திருப்பார். அதனால தானங்க அன்னை அவர்கிட்ட அப்படியே நிதர்சனமாக வந்து காட்சி கொடுத்தாரு. அதுதானங்க அவர் சொல்கிறாரு. அவர் என்ன சொல்கிறாரு பாருங்க. சென்னியது உன் பொற்திருவடி தாமரை சிந்தையுள்ளே மன்னியது உன் திருமந்திரம் சிந்தூர வண்ண பெண்ணே முன்னிய நின் அடியாருடன் கூடி முறைமுறையே பண்ணியது என்று முன் தம் பரமாமக பத்ததையே என்றதனால் அடியார்களுடன் சேர்ந்து செய்யும் கூட்டு வழிபாட்டை குறிப்பதாகும். அப்போ மனம், மொழி, மெய் என்ற முக்கரணங்களாலும் வழிபடுவதோடு அல்லாமல் அடியார்களுடன் சேர்ந்து வழிபடுவது மாபெரும் சிறப்பையும் பயனையும் தருவதாகும் என்று அபிராமி பட்டர் சொல்கிறார். அப்போனா வீட்டில் பாருங்களேன், நம்ம ஒருத்தராக சாப்பிடும்போது சாப்பாடு கம்மியாக சாப்பிடுவோம். 4 பேரோட சேர்ந்து சாப்பிடும்போது சாப்பாடு கொஞ்சம் அதிகமாக நம்ம சாப்பிடுவோம். 10-15 பேரோட சேர்ந்து சாப்பிடும்போது சிரிப்போடையும் ஒரு உவகையோடையும் ஒரு சந்தோஷத்தோடையும் சாப்பிடுவோம் பார்த்தீங்களா? அது போல தாங்க இதுவும். நாம் மட்டும் நம்ம தெய்வத்தை நம்ம கும்பிடுவதை தவிர நாமளும் கும்பிட்டு அதோட என்னென்ன பலன்களை அடைந்தோம் என்பதையும் அடுத்தவர்களிடையும் பகிரும் பொழுது அதில் இருக்கக்கூடிய சந்தோஷமே தனிதாங்க. அதுதான் அபிராமி பட்டர் அந்த மாதிரி அவர் பகிர்ந்து கொண்டதுனால தான் இன்னைக்கு அதை படித்து நான் பகிர்ந்து கொள்ள முடியுது. அதுதான் மெயின். நம்ம என்னுடைய தலை என்றுமே அவளின் பாதத்தில்தான் என்று கூறி உங்களிடமிருந்து விடைபெறுகிறேன். மீண்டும் அடுத்த அந்தாதியில் சந்திக்க வருகிறேன். நன்றி, வணக்கம். வாழ்க வளமுடன், வாழ்க வையகம்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிக்கும்னு நினைக்கிறேன். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள் அண்ட் Subscribe பண்ணுங்கள். Thank you.